அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் இரண்டுக்குள்ளார இந்த விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்களானது ஏற்படுதுங்க. இந்த ஒரு மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாலயபட்ச நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றமாக காணப்படுவதனால அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இந்த மகாலயபட்ச நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதனால நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது, அதேபோல் அக்டோபர் இரண்டுக்குள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த ஒரு மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து எல்லாமே இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். வீடு மாற்றங்கள், இடமாற்றம், தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் மாற்றலாம். இது போன்ற மாற்றங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்குங்க. அதே போல் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கூடி வரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து உண்டு. வீடு, மனை, சொத்து சுகம் வாங்கக்கூடிய நல்ல காலங்களானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்க போகுதுங்க. விவசாயிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலகட்டங்களாகவும் அமையும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீங்கள் சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபாடுகளை செய்வீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். மேலுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அதிருப்திகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் மன உளைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தடைபட வாய்ப்பும் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் தேவையற்ற வந்து பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் அதிருப்திகளானது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க.
அதனால மன உளைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிகளானது தடைபட வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் எந்த விதமான பண பரிவர்த்தனைகளிலுமே கூடுதல் கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். அனைத்து காரியங்களிலுமே வெற்றிகளானது உண்டாகுங்க. பண வரவுகளானது மகிழ்ச்சி தருவதாக வந்து இருக்கும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. சிலருக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டங்களும் அதிகரிக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தாமதங்களானது ஏற்படுங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதனால பொறுமையுடன் இருப்பது நல்லது. அதே போல அரசாங்க காரியங்கள் இழுபறியாகி முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. பொன்பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களுடைய வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாகவே வந்து முடியுங்க. வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியானது அனுகூலமாகும். ஆனால் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுனால ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களானது ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரங்களும் பாராட்டும் வந்து கிடைக்கும். சக ஊழியர்களினுடைய ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதிகாரிகள் உங்களிடம் ஆலோசனை வந்து கேட்பார்கள். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுக்கும் வாய்ப்புகள் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையானது அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயங்களும் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமங்கள் இருக்கவே செய்யும். பொறுமையை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமைகளானது கூடுதலாகவே வந்து இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சத்துமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நிலையை வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்துவார். நீண்ட காலமாக நீங்கள் கண்டு வந்த கனவுகளை நினைவாக்குவார். உங்களுடைய திறமைகளானது இப்பொழுது வெளிப்படும். செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். அதேபோல் செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகளானது விலகுங்க. வருமானங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். சகோதரர்களால் லாபங்களானது உண்டாகுங்க. அரசியல்வாதிகளினுடைய நிலைகளானது உங்களுக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் பதவி உயர்வுகளானது உண்டாகும்.
திருமண வயதினருக்கு வரன்களானது வந்து பார்த்தீங்கன்னா தேடி வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களானது உண்டாகுங்க. இடம் வாங்கக்கூடிய முயற்சியானது பலியாகும். அதேபோல் வங்கியில் கேட்டிருந்த லோனும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர்களுக்கு முன்னேற்றமான காலமாக வந்து இது காணப்படுங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது உண்டாகும். சுக்கிர பகவானினுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால இப்பொழுது வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. சுபபாக பாக்கியங்களானது உண்டாகும். உங்களுடைய நிலையில் இந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா யோகமான காலங்களாக அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மேலுமே மாணவர்களுடைய படிப்பில் அக்கறையானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. ராசிநாதன் மறைவு பெறுவதனால விவசாயிகள் கவனமாக செயல்பட வேண்டும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்திலுமே நிதானமும் கவனங்களும் இருப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாக செயல்பட வேண்டும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர நிலையினால் அதில் மாற்றங்களானது ஏற்படுங்க. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பது இந்த காலத்தில் உங்களுக்கு முன்னேற்றமான காலமாக இருக்கு. ராகு பிள்ளைகளுடைய வழியில சங்கடங்களையும் பூர்வீக சொத்தில் பிரச்சனைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாக்கி வந்தாலுமே குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நிலையை மேம்படுத்துங்க. வரவு செலவில் இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது நீங்கும். வியாபாரம் தொழில் லாபத்தை நோக்கி செல்லும். எதையோ இழந்தது போல் அவதிப்பட்டு வந்த நிலைகளானது மாற்றங்கள் பெறுவீர். அதேபோல் உங்களுடைய முயற்சிகளானது இப்பொழுது அதிகரிக்கும். நினைத்ததை அடைய வேண்டும் என்ற தைரியமாக நீங்கள் செயல்பட தொடங்குவீர்கள். அதற்கேற்ற காலமாகவும் இது இருக்கலாம். குரு பகவானினுடைய பார்வைகள் உங்களுக்கு லாபத்தை அதிகரிக்குங்க. அதே போல சொத்து விவகாரத்தில் இருந்த பிரச்சனையானது விலகும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சியும் வெற்றியாக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்குவீர். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். பெரியோரால வந்து பார்த்தீங்கன்னா உதவி அனுகூலங்கள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. பொருளாதார நிலைகளானது உங்களுக்கு உயரலாம். அதேபோல் கணவன் மனைவிக்குள் இணக்கங்களானது உண்டாகும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் பதவி உயர்வுகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. சுயதொழில் செய்து வரக்கூடிய காலகட்டங்களாக இருந்தாலுமே முன்னேற்றங்களும் காண முடியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் எளிதாக நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னே சொல்லலாம். சூரியனால அரசு வழி முயற்சிகள் யாவுமே வெற்றியாகுங்க. இந்த காலங்கள் உங்களுக்கு யோகமான காலமாக இருக்கு. எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது வந்து கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்குவதற்காக அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளானது இப்பொழுது வெற்றியாகும். உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக வந்து இருப்பார்கள். பணப்புழக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும்.
அலுவலக பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட இடத்திற்கு மாற்றங்கள், பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தொழிலில் இருந்த தடைகளானது விலகி முன்னேற்றங்களும் ஏற்படும். அதே போல பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக வந்து செயல்படுவார்கள். அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது இப்பொழுது மேம்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதேபோல் சுக்கிர பகவான் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பது குடும்பத்தில் வந்து ஒற்றுமையை நீடித்து நிலைக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பானது உயருங்க. இப்பொழுது சுய தொழில் செய்து வரக்கூடியவர்கள், பணியாளர்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.